مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
உலகத்துல குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்துகிறோம். திருடர்களை திருடிவிட்டான் என்பதை கண்டுபிடிப்பதற்கு பல்வேறு தொழில்நுட்பங்கள் இன்றைய காலகட்டத்திலே இருக்கின்றது. ஒரு இடத்திலே குற்றங்கள் நடந்துவிட்டால் அந்த குற்றத்தை கண்டுபிடிப்பதற்காக பல்வேறு ஆதாரங்கள், பல்வேறு தடயங்கள் இருக்கிறது. அதிலே மிக முக்கியமாக ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கு இன்றைய உலகிலே தொழில்நுட்ப புரட்சியிலே கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது கைரேகை பதிவு. ஒரு குற்றம் நடந்துவிட்டால் இந்த குற்றத்தை இங்கே நிகழ்த்தியது யார், இந்த இந்த குற்றத்தை செய்தது யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு கைரேகை பதிவு என்பது தடவி த தடவ தடவியல் நிபுணர்களால் உலகத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். எங்கேயாவது ஒரு பெரிய இடத்துல குற்றம் நடந்துச்சுன்னா உடனே அந்த இடத்திற்கு முதல்ல வரக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் கைரேகையை பதிவு செய்யக்கூடிய ஆட்கள் தான் வருவாங்க. ஒரு திருட பெரிய திருட்டு சம்பவங்கள் நடந்தாலோ அல்லது பெரிய கொள்ளை சம்பவங்கள் நடந்தாலோ ஒரு வீட்டிலே ஏதேனும் குற்ற சம்பவங்கள் நடந்தாலோ முதல் முதலில் அங்கே எங்கென்ன யார் எந்தெந்த இடத்துல யாருடைய கைரேகை பதிவாகி இருக்கிறது என்பதை உடனே பதிவு செய்வாங்க. ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டால் அந்த கொலை செய்யப்படுவதற்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் அப்படியே ஒரு துணியில மடிச்சு அப்படி எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அந்த அந்த ஆயுதத்துல யாருடைய கைரேகை இருக்கோ அவர் தான் குற்றவாளி. கைரேகையை அழிச்சிட்டு கூட இன்னொருடைய கைரேகையை வைக்கிறத உலகத்துல நம்ம பார்த்துருக்கோம். யாராவது க கத்தியை வைத்து கொலை செய்துவிட்டு இவர் கொலை செய்துவிட்டு இன்னொருவருடைய கைரேகையை அதில் பதிவு செய்வதை, குற்றவாளியை வேறு ஒரு ஆளை மாற்றி விடுவதை எல்லாம் உலகத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த விஷயத்தை வைத்து இந்த கைரேகையை பதிவு செய்த நிபுணர் இருக்காரா இல்லையா, எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு உலகத்துல முதல் முதல்ல ஒருத்தர் தானே கண்டுபிடிச்சிருப்பாரு. அதை கண்டுபிடிச்சவர் சொல்றாரு, நான் எதை பார்த்து கண்டுபிடித்தேன் என்று சொன்னால் குர்ஆனை பார்த்து தான் கண்டுபிடித்தேன். கைரேகையை வச்சு ஒருவருடைய குற்றத்தை நிரூபிக்கலாம் என்பதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொன்னா குர்ஆன் தான் இதற்கு எனக்கு ஆதாரமாக இருந்தது. எப்படி குர்ஆனை வச்சு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சூரத்துல் கியாமா அப்படிங்கிற அந்த மறுமை நாளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை சொல்கிறான், இறைவன் ஒரு வசனத்தை சொல்கிறான். ஏன் அதை சொன்னான் என்று நான் ஆராய்ச்சி செய்யும் போது கைரேகையை பற்றி அல்லாஹு தாலா அந்த வசனத்துல சொல்றான். என்ன சொல்றான்? லா உக்ஸிமு பி யௌமில் கியாமா வலா உக்ஸிமு பின் நப்சில் லவ்வாமா. அல்லாஹு தாலா மறுமை நாள் வராது என்பதை நீங்கள், அல்லாஹு தாலா மறுமையை ஏற்படுத்த மாட்டான் என்பதை நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? மறுமையை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான், மரணித்தவர்களை அல்லாஹு தாலா மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படின்னு அல்லாஹு தாலா கியாமத்தை பத்தி சொல்லிட்டு மரணித்தவர்களை எப்படி மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று சொன்னால், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கைரேகை கூட அழியாமல் அப்படியே உயிர் கொடுத்து அல்லாஹு தஆலா எழுப்புவான். பலா உக்ஸிமு பின் நப்சில் லவ்வாமா, அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட கைரேகையை கூட அழியாமல் அந்த கைரேகை உட்பட அப்படியே அவர்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள் என்று மறுமை நாளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை ஒருவர் ஆராய்ச்சி செய்கிறார். ஏன் கைரேகை அல்லாஹு தஆலா இங்கே சொல்ல வேண்டும்? கைரேகையை மட்டும் அழியாமல் நான் மறுமையில உயிர் கொடுத்து எழுப்புவேன்னு சொன்னா ஓகே, சரி அப்படின்னு முடிச்சிடலாம். அங்க ஏன் அல்லாஹு தஆலா கைரேகையை பற்றி சொல்லணும்? கைரேகை கூட அழியாமல் எழுப்புவோம் என்று சொல்ல வேண்டும் என்றால் இதை பத்தி அவர் ஆராய்ச்சி செய்கிறார். இந்த வசனத்தை பத்தி கைரேகையில என்ன அப்படி அற்புதம் இருக்கு அப்படின்னு அவர் ஆராய்ச்சி செய்கிறார். ஆராய்ச்சி செய்து அவருடைய முடிவிலே கண்டுபிடித்தது என்ன தெரியுமா? ஒருவருக்கு இருக்கக்கூடிய கைரேகை போன்று இன்னொருவருக்கு இருக்காது. ஒருவருக்கு இருக்கக்கூடிய கைரேகையை போன்று இன்னொருவருக்கு இருக்கவே இருக்காது. கையெழுத்து கூட சேமா போட்டுடலாம், கைரேகையை சேமா வைக்கவே முடியாது. கையெழுத்து என்ன செஞ்சிடலாம், ஒருவர் இன்னொரு ஆளை சேமா போட்டுடலாம். நீங்க இன்னைக்கு உள்ள உலகத்து டெக்னாலஜில நீங்க அதை அழகா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, டச்சு போன்ல இன்னைக்கு அந்த டச்சு போனுடைய ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு, அதை அன்லாக் பண்றதுக்கும் லாக் பண்றதுக்கும் நம்ம கையினுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கிறாங்க. நீங்க உங்க ஃபிங்கர் பிரிண்டை வச்சு அதை லாக் பண்ணிட்டு உங்க மனைவியை கொடுத்து ஓபன் பண்ண சொல்லுங்க. அவங்க ஃபிங்கர் பிரிண்டை வச்சு அவங்களுடைய விரல் ரேகையை வச்சு அது என்ன செய்யாது, ஓபன் பண்ணவே முடியாது. நம்பர் போட்டா கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் போட்டிருப்பாரு, அதாவது டேட் ஆஃப் பர்த் வச்சிருப்பாரு, இல்ல யாருடைய அவங்களுடைய வேண்டப்பட்ட ஆளுடைய பேரை வச்சிருப்பாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு, ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், கைரேகையை வச்சு நீங்க லாக் பண்ணிட்டு உங்க மனைவியோ மகளோ மகனோ யாரு அந்த கைரேகையை வச்சு ஓபன் பண்ணாலும் என்ன செய்ய முடியாது, ஓபன் பண்ணவே முடியாது. இன்னைக்கு வாட்ஸ்அப்புக்கு ஃபிங்கர் பிரிண்ட் லாக் இருக்கு, ஃபேஸ்புக்கு ஃபிங்கர் பிரிண்ட் லாக் இருக்கு. கைரேகை லாக், கைரேகையை வச்சு ஒரு விஷயத்தை பூட்டி வைப்பது என்பது பேங்க்ல கூட இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. பேங்க்ல கையெழுத்தை நம்புறது இல்லை. கையெழுத்து ஒரு காலத்துல கை நாட்டு தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு கேட்டா அவ்வளவு பெரிய சேஃப்டி. இன்னைக்கு பேங்க் லாக்கர் இருக்கா இல்லையா, அந்த லாக்கரை பூட்டி வைக்கிறதுக்கு நீங்க நம்ம ஊர்ல ஐயம்பேட்டையில எஸ்பிஐ பேங்குக்கு போங்க, நீங்க ஏடிஎம் கார்டை கொடுத்தோன்னே முதல்ல விரல் ரேகையை வைக்க சொல்றான். அவங்க ஒரு இதுலயே வச்சிருக்கிறாங்க. நீங்க வேற எதையுமே எடுத்துட்டு போக வேண்டாம், பாஸ்புக் எதையுமே எடுத்துட்டு போக வேண்டாம், உங்க இதை வச்சுக்கிட்டா போதும். சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு ரேஷன் கடையில என்ன வச்சிருக்காங்க பாருங்க, கைரேகையைத்தான் பதிவு செய்ய வைத்திருக்கிறார்கள். ரேஷன் கடையில போய் இன்னைக்கு ரேஷன் கடைனா சொசைட்டி, சொசைட்டில போய் நம்ம ஜாமான் வாங்குறோமா இல்லையா? சொசைட்டில ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம கார்டை கொடுத்துட்றோம். கார்டை கொடுத்தவொன்னே அவன் என்ன வைக்க சொல்றான்?
கைரேகையை வைங்கிறா. அதை வச்ச உடனே தான் லாக் ஆகுது. அதுல ஒரு விரல் இன்னொரு விரலை வச்சு மாத்தி கீத்தி வச்சோன்னு வச்சுங்களேன், மேட்ச் ஆகலைங்கிறான், அது ஓப்பன் ஆகல, நீங்க வேற யாரையாவது வீட்டுல அழைச்சிட்டு வாங்கங்கிறான். நீங்க ஆதார் கார்டுல உங்களுடைய கைரேகையை லாக் பண்ணி வைக்கக்கூடிய சிஸ்டம் இருக்கு. ஆதார்ல போய் நம்ம ஆதார்ல அஞ்சு விரலையும் நம்ம அவன் பதிவு பண்ணி வச்சிருக்கான். நம்ம ரேகைய யார் வச்சிருக்கிறா? இந்திய அரசாங்கத்துல உள்ள பிரதமர் மோடியினுடைய சிஸ்டத்துல இருக்கு. நாட்டு அவரா இருந்தாலும் சரி, அடுத்து யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய பாதுகாப்பு பெட்டகத்துல உங்க பத்து விரல்ல இருக்கக்கூடிய ரேகையும் பதிவுல இருக்கு. எதுல பதிவுல இருக்கு? ஆதார்ல. அது சிஸ்டத்துல இருக்கு. அது எங்கனாலும் நீங்க வச்சா அது செல்லுபடி ஆகும். அதான் சொசைட்டில செல்லுபடி ஆகுது. அந்த பத்து விரல்ல உள்ள ஒரு ரேகை கூட மேட்ச் ஆகலன்னா வீட்டுல வேற யாரையாவது அழைச்சிட்டு வாங்கங்கிறான். அஞ்சு உறுப்பினர்கள் இருந்தா அஞ்சு உறுப்பினர்ல அஞ்சு பேருடைய பத்து விரலையும் வச்சு பாருங்க, யாரு விரலாவது ரேகையாவது மேட்ச் ஆகி ஓப்பன் ஆனாதான் சொசைட்டில போய் நம்ம என்ன செய்ய முடியுது, ஜாமா வாங்க முடியுது. இவ்வளவு பெரிய ஒரு பெரிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒருவருக்கு உதவியாக இருந்ததே ஒரு குர்ஆனுடைய வசனம் தான். அந்த வசனம் இன்றைய தினம் ஓதப்பட்டது. பலா காதிரியன அலா அன்னு சவ்விய பனானா, கைரேகை கூட அழியாமல் நாளை மறுமையிலே எல்லா மரணித்தவர்களையும் அல்லாஹு தஆலா உயிர் கொடுத்து எழுப்புவோம் என்று கியாமத் நாளை பற்றி அல்லாஹ் சொல்கின்றானே, கைரேகையை கூட அழியாமல் எழுப்புவோம். ஏன் அப்படி சொல்றான் அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிக்கிறார். ஒரு ஆராய்ச்சியாளர் அதை பற்றி ஆய்வு செய்கிறார். அவருடைய ஆய்வு முடிவிலே என்னை கண்டு எதை கண்டுபிடித்தார்? இந்த கைரேகையை பற்றி இறைவன் சொல்ல வேண்டியதனுடைய அவசியம் என்ன? இது எல்லா விஷயத்திற்கும் பாதுகாப்பு பெட்டகமாக செயல்படும். இதை வைத்துத்தான் இவர் இன்னார் என்று கண்டுபிடிக்க முடியும். பேரு கூட ஒன்னா இருக்கலாம், அப்துல் மஜீத், அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், பத்து அப்துல் ரஹ்மான் இருக்கலாம், எட்டு அப்துல் ரஹ்மான் இருக்கலாம். ஆனா எட்டு அப்துல் ரஹ்மானுடைய கைரேகை என்ன செய்ய முடியாது? ஒரே ஆள் மாதிரி எட்டு பேர் இருப்பான்னு சொல்றாங்க, ஒன்பது பேர் இருப்பான்னு சொல்றாங்க. உலகத்துல ஒரே ஆள் சேஃபு, ஹைட்டு, வெயிட்டு, நிறம் எல்லாமே பார்த்தா ஒரு ஆள் முடி ஜாட மாதிரி ஒன்பது பேர் இருக்கலாம்னு சொல்றாங்க, எட்டு பேர் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா கைரேகை அவங்களுக்கு என்ன இருக்காது, ஒன்னா இருக்காது. கூட பிறந்த அண்ணன் தம்பி இருப்பாங்களா இல்லையா, ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட்டை இப்ப பிள்ளைங்கன்னு சொல்றாங்களா இல்லையா, ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்படியே அச்சு அசலா ஒன்னா இருப்பாங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. ஸ்கூல்ல எல்லாம் இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து இவன் சேட்டை பண்ணிட்டு அவனை மாட்டி விட்டு போயிடுவான், அவன் சேட்டை பண்ணிட்டு இவனை மாட்டி விட்டு போயிடுவான். ரெண்டு பேர்ல யார் சேட்டை பண்ணாலும் கைரேகையை வச்சாதான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி ஒரு சிஸ்டத்தின் மேல் வருங்காலத்துல ஸ்கூல்ல எல்லாம் இப்ப வச்சிருக்கிறாங்க. ஸ்கூல்ல எல்லாம் இப்ப அட்டண்டன்ஸ் எல்லாம் கிடையாது, கைரேகையை வச்சுட்டு உள்ள போங்க. நம்ம அஞ்சு மணி பள்ளிக்கூடத்துல கூட இருக்கு. அட்டண்டன்ஸுக்கு பதிலாக என்ன வச்சிருக்கிறாங்க, கைரேகையை வச்சுட்டோன்னு சொன்னா இவர் எத்தனை மணிக்கு உள்ள வந்தாரு, எத்தனை மணிக்கு வெளியே போனாரு. அரசு பள்ளிக்கூடத்துல கூட இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. கைரேகையை வச்சுட்டு ஒரு பிள்ளைங்க உள்ள போயிட்டாங்கன்னு சொன்னா அட்டண்டன்ஸ் தானா என்ட்ரி ஆகிறது. இந்த பையன் எட்டு மணிக்கு வந்தா ஒன்பது மணிக்கு வந்தான்னு. அப்போ கைரேகையில் இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் இருக்கு. உலகத்தினுடைய வளர்ச்சிக்கு போக போக பெண்ணு வேண்டாம், பேனா எதுவுமே தேவையில்லை, நோட்டு எதுவுமே தேவையில்லை, உங்க ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தா போதும், உங்க சொத்தம் மொத்தத்தையும் மாத்திரலாம்.
உங்க சொத்தை மொத்தத்தை என்ன செஞ்சிடலாம், மாத்திரலாம். ஒரு காலத்துல மை பாட்டில் வச்சு மைய இங்கு பேடு வச்சு அதை கொண்டு போய் வச்சாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்ல, கம்ப்யூட்டர் லெவல்ல அந்த கைரேகையை பதிவு பண்ணதுக்கு இன்னைக்கு நீங்க சொத்து ஆவணங்கள் பதிவு செய்யக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு போனீங்கன்னா உங்க கைரேகையை அங்க வைக்க சொல்றாங்க. இப்படி பெருவிரலையும் ஏதோ ஒரு விரலை வைக்க சொல்றா. அது வச்ச உடனே அந்த ரேகை கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் ஆகி அப்படியே உங்க பத்திரத்துல வருது. உங்க பத்திரத்துல அந்த ரேகை வருது. அதுல பாத்தீங்கன்னா அது என்ன மாதிரி ரேகை அதுல பதிவாயிருக்குன்னு எல்லாருடைய இன்றைய பத்திரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு மயில வச்சாங்க, இன்னைக்கு கம்ப்யூட்டர் மயில அது பிரிண்ட் ஆகி வருது. அவ்வளவு பெரிய கைரேகையில் இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் இருக்கு. இன்னும் இதை பத்தி பேசணும்னா பேச, அவரு ஆராய்ச்சி பண்ணி டாக்டரேட் வாங்கி இதை பத்தி ஒரு பெரிய தியரி ஸ்டடீஸே அவர் பண்ணியிருக்கிறார். இதற்கு முழு முதல் காரணமாக அவர் எடுத்துக்கொண்டது ஒரே ஒரு ஆயத்து தான். இன்னைக்கு எத்தனை இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் கியாமாவில் உள்ள அந்த ஆயத்து தான். பலா காதிரியன அலா அன்னு சவ்விய பனானா, கைரேகை கூட அழியாமல் மறுமையிலே அல்லாஹு தஆலா உங்களை எழுப்புவாம் என்று. உலகத்துல ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இதை நான் செய்யல அப்படின்னு சொல்லி யாருனாலும் சொல்லிடலாம். ஆனா கைரேகை ஃபிங்கர் பிரிண்டை பார்த்துடணும்னு சொன்னா இதை இவர் செஞ்சாரா செய்யலன்னு என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் காவல்துறையும் சரி, இன்னைக்கு நீதிமன்றங்களும் சரி, முதல் குற்றவியல் ஆவணமாக முதல் முதலில் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முதல் ஆவணம் எதுதான்? கைரேகை பதிவுதான். அதைத்தான் முதல் குற்றவியல் ஆவணமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது குர்ஆன் தான். எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. நம்ம என்னைக்காவது இதை நினைச்சு பார்த்திருக்கோமா? இப்படி குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு நமக்கு தெரியுமா? கைரேகையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கானான்னு எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? கைரேகையை பத்தி குர்ஆன் பேசுகிறது என்று எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? சூரத்துல் கியாமாவிலே உள்ள ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா கைரேகையை பற்றி சொல்கின்றான் என்பதை நீங்கள் படித்து பாருங்க. நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆயத்துல மூணாவது நாலாவது வசனத்துல சூரத்துல் கியாமாவில இந்த விஷயம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய இத்தனை பெரிய விஷயங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னும் குர்ஆன் அறிவியல், இப்ப குர்ஆன் அறிவியலும் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதி வச்சிருக்கிறாங்க. குர்ஆனுக்கும் அறிவியலுக்கும் ரிலேட்டடா ஆயிரம் ஆயிரம் விஷயம் இருக்கு. உலகத்தினுடைய அறிவியல் இன்னைக்கு கண்டுபிடிப்புகள் எல்லாம் குர்ஆனிலே சொல்லப்பட்டதுதான்.
பலா காதிரீன அலா அன்னு சவ்விய பனானா. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுனுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை நிறைவு செய்துவிட்டு ரமலான் மாதத்தினுடைய இறுதி கடைசி பத்து நாட்களிலே ரமலான் மாதத்தின் புனிதமான இரவுகளில் ஒன்றான லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எதிர்நோக்கி நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அத்தகைய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக.
லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய அத்தகைய புனிதமான இரவு. யார் அந்த இரவிலே ஒரு சிறிய நல்ல காரியத்தை செய்கின்றாரோ அவர் ஆயிரம் மாதங்கள், அதாவது எண்பத்தி மூணு ஆண்டுகள் அந்த நல்ல காரியத்தை செய்த நன்மைகளை பெற்றுக்கொள்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருக்குர்ஆன் ஷரீஃபும் சொல்லி காட்டக்கூடிய புனிதமான இரவு லைலத்துல் கத்ர் இரவு கிடைக்கக்கூடிய நாட்களிலே நாம் இருக்கின்றோம். இந்த நாட்களில் தினம்தோறும் நாம் ஏதேனும் சில தர்மங்களை செய்து கொள்ள வேண்டும். தினம்தோறும் இரவு நேர தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். தினந்தோறும் துவாக்கள் செய்வதை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்படி செய்வதற்காகத்தான் பத்து நாள் இஅ்திகாஃப் இருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்வில் ஒன்பது ஆண்டுகள் வளமையாக்கி வாழ்ந்துள்ளார்கள் என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக அறிந்து கொள்கின்றோம். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே அதிகமான சூறாக்கள் நாம் கேள்விப்பட்ட சூறாக்கள் தான். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரா தபாரக் என்று சொல்வார்கள். அதிகமாக சிறு பிள்ளைகளுக்கு மனப்பாடம் செய்ய சொல்ல வேண்டிய சூறாக்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்ட சூறாக்களிலே தபாரக்கல்லதி சூறாவும் ஒன்று. சூரா முல்க் என்று சொல்லப்படும். யாராவது இந்த சூறாவை ஒருவர் மனனமிட்டு ஓதிக்கொள்வார் என்று சொன்னால் அவருக்காக இந்த சூரா நாளை மறுமையிலே சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் எந்த சூறாவை சொன்னார்களோ அத்தகைய முக்கியமான ஒரு சூரா தபாரக் என்பது இன்றைய தினம் ஓதப்பட்டது. சூரா தபாரக்கை யார் ஓதிக்கொள்வார்? முப்பது ஆயத்துகள் இருக்கிறது. அவர் கபருடைய அதாபை விட்டு, கபரிலே ஏற்படக்கூடிய நோவினை விட்டும் பாதுகாக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இரவு நேரங்களிலே இந்த சூறாவை தினமும் ஓதுவதை வளமையாக்கி கொண்டவருக்கு அல்லாஹ்விடத்திலே இந்த சூரா அவருக்காக பாவ மன்னிப்பை தேடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய சிறப்பான ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்னைக்கு மட்டும் இல்ல, உலகம் அழியும் வரை உலகத்திலே எந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படுகிறதோ அவை அனைத்தும் குர்ஆனிலே சொல்லப்பட்டதுதான். குர்ஆனில் சொல்லப்படாத எந்த அறிவியல்களும் உலகத்திலே உருவாகுவது இல்லை என்று ப-, மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாம் புத்தகங்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். எனவே குர்ஆன் தான் அத்துணைக்கும் மூல காரணம் என்பதை நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். அத்தகைய குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கணும். அது ஏதோ சடங்கு சம்பிரதாயத்துக்கு மட்டுமல்ல, குர்ஆன் என்பது அறிவியல் சார்ந்தது என்பதை கூட இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா அத்தகைய கண்ணோட்டத்திலும் குர்ஆனை அணுகக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக.
குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்து குர்ஆனுடைய பரக்கத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பலாய் முசீபத்துகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. இந்த ரமலானிலே எந்த நோக்கத்திற்காக திருக்குர்ஆன் ஷரீஃப் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் ஓதப்படுகிறதோ அத்தகைய நோக்கத்தை அல்லாஹு தஆலா பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு நம்மையும் நம்மை சுற்றியுள்ள இடங்களையும் குர்ஆனின் மூலமாக பரக்கத்து நிறைந்த இடங்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.